எல்லாருக்கும் வணக்கம். உங்களெல்லாம் ரொம்ப நாள் கழித்து சந்திக்கிற மாதிரி இருக்குது. நான் வீடியோ பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாட்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய பர்சனல் வேலை காரணமாக என்னால் வீடியோ பண்ண முடியலை. எங்களுக்கு வந்து அறுபதாம் ஆண்டு சஷ்டியப்த பூர்த்தி நடந்தது. அந்த விழா வேலைகள் காரணமாக என்னால் பண்ண முடியலை. அதனால தான் கொஞ்சம் தாமதமாக இப்போ வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஏன் பண்ணினேன் அப்படின்னா, சமீபமாக எனக்கு வந்து ஒரு ரொம்ப வயது முதிர்ந்த பெரியவர் வந்து எனக்கு கால் பண்ணார். இந்த மாதிரி வந்து நான் கொஞ்சம் பெட்டில் இருக்கேன், எனக்கு ரொம்ப முடியலை, முக்தி யோகம் வந்து என்னோடய ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுதும் பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருந்தார். அதாவது வந்து மோட்சஸ்தானம் அப்படின்னு நம்ம ஜாதகத்தில் பன்னெண்டாம் பாவகத்தை சொல்லுவோம். அந்த பன்னெண்டாம் பாவகத்தில் இருக்க கிரகத்தை வச்சு நம்ம முக்தி யோகம் இருக்கா அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டு அப்படிங்கிற மோட்சஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகன் கேது தொடர்பு பெறும் பொழுது அது முக்தி யோகமுடைய ஜாதகமாக தான் கருதப்படுது. உடலுக்கு வந்து அழிவு உண்டு, ஆனால் ஆன்மாவுக்கு வந்து அழிவு இல்லை. சரீரம் வந்து அழிந்துவிடும், ஆனால் ஆன்மா வந்து திருப்பி திருப்பி இன்னொரு சரீரத்துக்குள்ளே புகுந்து மீண்டும் பிறப்பு எடுக்கும். அதுதான் நிலை. அந்த மீண்டும் பிறவாத நிலையைத்தான் முக்தி அப்படின்னு சொல்கிறோம். அவர் முக்தி அடைஞ்சிட்டாரு, மோட்சம் அடைஞ்சிட்டாருன்னா அது பிறவாத நிலை. பாவங்கள் வந்து நம்ம செய்கிறத பொறுத்து அவரவர் செய்த பாவ புண்ணிய கர்மாவுக்கு ஏற்ப நம்ம வந்து மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுக்கிறோம். அதை அனுபவிக்கிறதுக்காண்டி ஒரு சரீரத்துக்குள்ளே புகுந்து அந்த ஆன்மா வந்து பிறப்பு எடுக்குது. அது இல்லாத நிலையத்தான் முக்தி அப்படின்னு சொல்கிறோம். இதை ஜாதகத்தில் வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த பன்னெண்டு அப்படிங்கிற அயன சயன பாவத்தில் கேது தொடர்பு அப்படின்னா அது முக்தி யோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பன்னெண்டாம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். லக்னத்துக்கு பன்னெண்டு அயன சயன பாவம் அல்லது விரயஸ்தானம்னு சொல்கிறோம். இப்போ இந்த இது மேஷ லக்னம் அப்படின்னா இங்கே பன்னெண்டாம் பாவகமாக வந்து குருவுடைய மீன வீடு வருது. இப்போ இங்கே குரு பகவான் வந்து ஆட்சியாகவே இருந்தார். அதாவது பன்னெண்டு கூடைய கிரகம் வந்து ஆட்சி பெற்று இருந்தால் அவங்களுக்கும் வந்து ஒரு முக்தியுடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த பன்னெண்டாம் பாவகம் ஆட்சி பெற்ற கிரகத்தில் இருந்தால். அடுத்தது வந்து இந்த பன்னெண்டு கூடைய கிரகம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் அதுவும் வந்து ஒரு முக்தி யோகமுடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு கிரகத்தோட பரிவர்த்தனை, வீடு இடம் மாறி இருக்கிறது, பன்னெண்டு குடையவன் வந்து இன்னொரு கிரகத்தோட இடம் மாறி இருக்கிறது, அது வந்து முக்தி யோகமுடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பன்னெண்டுல வந்து என்ன கிரகம் தொடர்பு பெற்றிருக்குன்னு பார்க்கணும். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்களா, இல்லை குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் போன்ற சுப கிரகங்களான்னு. இப்போ சனி போன்ற பாவ கிரகங்கள் வந்து பன்னெண்டுல தொடர்பு அப்படின்னா அது வந்து ஒரு முக்தியுடைய ஜா முக்தி அடையக்கூடிய ஜாதகம் அல்ல. பன்னெண்டுல வந்து சனி எல்லாம் இருந்தா. இப்போ வந்து ஒரு புதன் பன்னெண்டுல இருந்தது அப்படின்னா அவர்கள் வந்து ஒரு வைகுண்ட பிராப்தி அடைவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அரைப்பாவரான சூரியன் வந்து பன்னெண்டுல இருக்கும் பொழுது அவர்கள் வந்து ஒரு கைலாயம் போவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பன்னெண்டுல தொடர்புடைய கிரகங்களை வச்சும் நம்ம சொல்லலாம். பாவிகள் தொடர்பு பெறுவதுங்கிறது அது ஒரு முக்தி யோகத்துக்கு எதிரான நிலை தான். இந்த மாதிரி நம்ம ஜாதகத்தை வச்சு அந்த ஜாதகம் முக்தி யோகமுடைய ஜாதகமா, அந்த ஜாதகர் மீண்டும் பிறப்பெடுப்பாரா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை தான் நான் அந்த பெரியவருக்கும் சொல்லியிருந்தேன். உங்களுக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்களும் உங்களோட பன்னெண்டாம் பாவகத்தை ஆய்வு செய்து பாருங்கள், பன்னெண்டில் எந்த கிரகம் தொடர்பு அப்படின்னு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.